கார்தீகைதீபம் தொடரில் சாமுண்டீஸ்வரி சித்ராவை சமாளிச்சுக்கிட்டு ஒரு வழியாக கோயில் திருவிழாவுக்கு மாமா மாமா பொண்ணுங்களோட வந்து சேர்றாரு பாட்டியோட ஊருக்கு கார்த்திக்கு. கோயிலில் ஏதோ ஒரு பூஜை நடக்குது. முடிஞ்ச உடனே கடத்தெருவை சுற்றி பார்த்து, திருவிழா கடத்தெருவை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு ஆளுக்கு ஒரு பக்கம் கிளம்புறாங்க. சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்கிறத பார்க்குற விரும்பன் அவங்க சகல போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாரு, இந்த பூஜை மட்டும் நடந்துடுச்சுன்னா இந்த ஊரில் எனக்குள்ள மரியாதை எல்லாம் போயிடும், பெரிய அவமானம் ஆகிடும்னு சொல்கிறாரு. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அன்னதானம் நடக்காது, அதில் சாப்பாட்டில் பாய்சனை கலந்துட்டு அவங்க பேரை கெட்ட பேராக்கி தலைகுனியாக வச்சிடலாம், அதுக்கப்புறம் இந்த ஊரில் நீ தான் பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்கிறாரு. முடியுமா சகலன்னு கேட்குறாரு. ஆல்ரெடி பண்ணிட்டேன். அவருடைய ஆளை கூப்பிட்டு கிச்சனுக்கு நேராக இருக்கிற ரூமில் நான் பாய்சன் பாட்டில் வச்சுருக்கிறேன், அதை சாப்பாட்டில் எப்படியாவது கலந்துருன்றாரு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். போய் நேராக ரூமில் இருக்கிற ஒரு பாட்டில் எடுத்து அங்கே இருக்கிற சாம்பாரில் கலந்து விட்டுட்டு நான் வேலையை முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறான். திருவிழாவிலெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அங்கே பலூன் சுடுற இது இருக்குது. அதில் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க 3 பேரும் ஆசைப்படுறாங்க. பிறகு முதல் 2 பேரும் ஒன்று ஷூட் பண்ணுறாங்க. பிறகு ரேவதியால் பண்ண முடியல, ஏற்கனவே அடிபட்டு காயம் இருக்கிறதுனாலையும் வலி இருக்கிறதுனாலையும் அவளால் பண்ண முடியல. பிறகு கார்த்திக் உதவியோட பலூன்லாம் சுடுறாங்க ரேவதி. குடும்பத்தோடு எல்லாரும் சந்தோஷமாக கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிடுறாங்க. இந்த கும்பாபிஷேகம் மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சித்ரா சொல்கிறா. அதில் நான் பார்த்துக்கிறேன் சிவனாடி அவங்க சித்தப்பாவும் சொல்கிறாங்க. கோயில் திருவிழாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தீபாவளி அண்ணியை போய் இன்வைட் பண்ணிட்டு வராங்க ரேவதி. எங்கள் ஊர் எங்கள் அப்பாவோட ஊரில் நடக்குது, எங்கள் அப்பா தான் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாரு, கண்டிப்பாக கலந்துக்கணுன்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க.